ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பாக ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தன்வந்திரி டிரஸ்டில் மனநலம் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு நபர்களுக்கு இட்லி சாம்பார் சட்னியும், முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாதம் சாம்பார் ரசம் உருளைக்கிழங்கு கூட்டு அப்பளம் பாயாசம் வடை ஆகியவையும், முண்டியம்பாக்கம் பூவரசன் குப்பம் கிராமம் பகுதியில் தும்பூர் நாகாத்தாம்மாள் கோவில், திருவாமதுர் சிவன் கோவில், பெருமாள் கோவில், திருவாக்கரை வக்ரகாளியம்மன் கோவில் பகுதியில் எழுநூற்றி இரண்டு நபர்களுக்கு annadhanam வழங்கப்பட்டது. அன்னதானத்தினை வழங்கியவர்கள் விழுப்புரம் வைரமணி மற்றும் ஸ்ரீனிவாசன். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு ஏழு ஒன்பது ஐந்து ஐந்து எட்டு. நன்றி, வணக்கம்.